Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மையோட நாமளும் இருக்கணும், பழகணும். தனிமத வாழ்க்கையில் அதுலேருந்து ஆரம்பமாறுது நம்மளோட சகிப்புத்தன்மை. குடும்பத்தில், பொது வாழ்க்கை, கொடுக்கல் வாங்கல், சமூகம், இது எல்லாத்துலேயுமே ஆளுமை செலுத்துகிற ஆற்றல் கொண்ட ஒரு அற்புத பண்பு தான் இந்த சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மையை இழந்துட்டா நம்ம நிலை தவறிவிடும், வாழ்க்கையே மாறிடும், அதோட தடமும் மாறிடும். எப்போ ஒருவர் நம்ம கிட்ட மரியாதை குறைவாக நடந்து கொண்டால் நாமும் அவரிடம் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் என்ற நினைப்பதுதான் பழிவாங்கும் தன்மை. இந்த பழிவாங்கிற தன்மையை விட்டுட்டோம்னா அதுதான் சகிப்புத்தன்மை. அதே போலதான் மற்றவர்கள் எல்லா விதத்திலும் நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்க தான் நடக்கணும்னு நினைக்காம அவரவர்களுக்குரிய முறையில் அவர்கள் இருப்பார், அப்படியே நாம் ஏற்றுக்கணும் அவளை. அதுதான் சகிப்புத்தன்மை. உலகில் இருக்கிற பல்வேறு கலாச்சாரங்களை ஏற்றுக்கொள்வது நாம தான். அந்த ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு சகிப்புத்தன்மை வேணும். மனித குலம் வாழ்வதற்கு தேவையான அன்பு, பரிவு, பாசம், ஒற்றுமை, இந்த மாதிரி பல உயர்ந்த உணர்வுகளுக்கு அடிப்படையாக சகிப்புத்தன்மையும் இருக்கணும். சகிப்புத்தன்மைங்கிறது ஜாதி, மத, இன, மொழி உணர்வுகளால் வருவது அல்ல, ஒருத்தரோட மனதில் எழற வாழ்வியல் நெறிமுறை. நம்ம ஆன்மீக பெரியோர்கள் நமக்கு வழிகாட்டிய புத்தர், மகாவீரர், அந்த மாதிரி பெரிய ஞானிகளை நம்ம நாட்டுக்கு சகிப்புத்தன்மையும் அதுக்கும் மேலான ஒரு நெறிய நமக்கு தர்றதுக்காகவே அவாலாம் அவதாரம் எடுத்திருக்கா. அந்த தகுதி அவாக்கிட்ட நிறைய அதிகமாகவே இருக்கு. வாழ்க்கையோட அடிப்படை உணர்ச்சி அன்பு, நட்பு, ஈதல், இறக்கப்படுறது, கொடுக்கறது, சான்றோர் அறிவு மேம்பட இருக்கிறது, இந்த மாதிரி பண்புகள் பண்புகளோட கல்வி அறிவும் பெற்று சகிப்புத்தன்மையோட நாம் இந்த சமூகத்தில் வாழணும். அப்போதான் சகிப்புத்தன்மையை நாம் மேற்கொள்கிறோமா அப்படிங்கிறத நம்மளை நாமளே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். இது வாழ்க்கையை நோக்கி நாம் பயணிக்க தொடங்கிட்டோம்னா அதுதான் நம்ம மனுஷனாக பிறந்ததற்கு ஒரு அடிப்படை தகுதின்னே சொல்லணும்.
சகிப்புத்தன்மையை வளர்த்துண்டு சகிப்புத்தன்மையை எல்லார்கிட்டையும் சொல்லணும், எல்லார்கிட்டையும் எடுத்துட்டு போய் சொல்லணும். அப்போ இந்த உலகமே அமைதியாயிடும், சண்டை சச்சரவு இருக்காது. யார் யார் எப்படி இருக்காலோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் இந்த சகிப்புத்தன்மை. உனக்கு பிடிக்காத விஷயமா இருக்கலாம் அவ செய்யறது, ஆனால் அது தப்புன்னு சுட்டி காட்டாமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போய்டுறது. நீ அதை பதில் தெரிவிக்காம பதில் சொல்லாமல் அப்படி இருந்தாலே அவளுக்கு தெரியும் இந்த விஷயம் இவாளுக்கு பிடிக்கல அப்படின்னு. அதையும் எப்படி செய்யணும்? ஒரு ஈடுபாட்டோட, ஒரு அன்பு கலந்த மரியாதையோட, பழிக்கு பழிங்கிற எண்ணம் இல்லாத மேம்பட இருக்கணும். அப்பதான் நீ வசந்த மனுஷன் இந்த உலகத்தில் இவனை இருந்தால் இந்த மாதிரி இவரை மாதிரி இருக்கணும்ப்பா அப்படின்னு நாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும், முன்னுதாரணமாக இருக்கணும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.